மாவட்டம் சிவகாசில் தனியார் நிகழ்ச்சிக்கு வருகை அளித்த பேட்டியில் முன்னாள் அமைச்சர் ராஜேந்திர திமுகவை எதிர்ப்பது உண்மையாக இருந்தால் அதிமுக கூட்டணிக்கு அவர் வர வேண்டும் என முன்னாள் அமைச்சர் ராஜேந்திர பாலாஜி மீண்டும் அழைப்பு அதிமுகவோடு விஜய் கூட்டணிக்கு வரவில்லை என்றால் இந்த தேர்தலோடு விஜயின் அரசியல் வாழ்க்கை முடிந்துவிடும் என பேட்டியில் அழைப்பு சீமானான் என்ற போட்டி நிலவ போயிருது இதுதான் நடக்க போயிருது நிச்சயமாக களத்தில் வந்து அண்ணாதிமுக இருக்கக்கூடிய சக்தி இவர்கள் யாருக்கும் கிடையாது அண்ணா அதிமுக தொண்டர்கள் புற்றுசல் போல் பொங்கி வரக்கூடிய தொண்டர்கள் பிரச்சனை சொன்னால் வீதியில் வந்து பாடக்கூடிய போர்க்குணம் படைத்தவர்கள் அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்கள் எடப்பாடருடைய பக்தர்கள் எடப்பாடருடைய தம்பிமார்கள் ஆகவே மற்றவர்கள் சொல்வதை பற்றி எங்களுக்கு கவலை கிடையாது களத்திலே அண்ணா திமுக முன்னோக்கி சென்று கொண்டிருக்கிறது யுத்த காலத்தில் தேர்தல் காலத்தில் அதிமுக வெற்றி வெற்றியினுடைய இலக்கை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது ஆக எந்த கருத்தையும் சொல்லி எங்களை பின்வாங்க செய்ய முடியவே முடியாது மாநில தலைவர் நயினா நாயுடு பாதுகாக்க தொடங்குகிறார் வாழ்த்துக்கள் அவருடைய இயக்கத்தினுடைய அதிமுகவுடைய கூட்டணிக்கு வலு சேர்க்கின்ற விதமாக பாரதிய ஜனதா கட்சியை பலமான கட்சியா உருவாக்குவதற்காக அவர் பாத யாத்திரை செல்கிறார் என்ற செய்தி ஒரு வரவேற்கத்தக்கது தானே ஒரு மாநில தலைவர் செய்யக்கூடிய செயல்தானே இந்த திமுக ஆட்சியினுடைய அதிருப்தியை மக்களுக்கு சொல்ல வேண்டும் இந்த திமுக ஆட்சியினுடைய குறைகளை மக்களுக்கு எடுத்து சொல்வதற்காக அவர் எடுத்திருக்கின்ற பாதயாத்திரை ஒரு வரவேற்பான ஒரு செய்தி தான் எங்களுடைய தலைவர் பொதுச்செயலாளர் எடப்பாடியார் மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் என்ற ஒரு சுற்றுப்பயணத்தை தொடங்கி கிட்டத்தட்ட இன்றைக்கு நூற்றி அறுபது தொகுதிகளிலே பிரச்சாரத்தை முடித்து கொண்டு விடுகிறார் சொன்னால் அது ஒருவிதமான ஒரு மிகப்பெரிய ஒரு எழுச்சி அலையாகத்தான் இன்றைக்கு தமிழ்நாடு முழுக்க பேசப்படுகிறது அந்த பேசப்படுகின்ற அந்த எழுச்சி அலையை மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் என்ற எடப்பாடிய சுற்றுப்பயணத்தை சுணக்கம் செய்ய வைப்பதற்காக திமுக போன்ற கட்சிகள் போடுகின்ற நாடகம் தான் இப்போது அரசியல் அரங்கில் நடந்து கொண்டிருக்கிற நாடகங்கள் இவையிலெல்லாம் தடுத்து இவையெல்லாம் தகர்த்து தவிடு ஒடியாக்கி எடப்பாடியார் அரசியல் வானில் துருவ நட்சத்திரமாக தமிழக அரசியல் வானில் ஜொலிப்பார் அரசியலில் வெல்வார் முதலமைச்சராக பொறுப்பேற்பார் தமிழ்நாட்டு மக்கள் விரும்பக்கூடிய நல்லாட்சியை கொடுப்பார் சேலத்தில் வந்து எடப்பாடியார் வீட்டில் வந்து பாஜக மாநில தலைவர் அப்புறம் பாஜக முக்கிய நிர்வாகிகள் ஒரு கூட்டணி கட்சியினுடைய தலைவர் என்டிஏ கூட்டணி கட்சியினுடைய தமிழ்நாடு தலைவர் எங்களுடைய பொதுச்செயலர் எடப்பாடியார் அவர் கூட்டணி கட்சி தலைவர்கள் சந்திப்பதும் அரசியல் பல்வேறு அரசியல் தலைவர்கள் சந்திப்பதும் இயல்பானதுதான் இது தேர்தல் காலம் ஆகவே மற்றவர்கள் சந்திப்பார்கள்

அதிகாரத்தில் இருக்கின்ற பொழுது யாருக்கு வந்து பாத்தீங்கன்னா அதிகாரம் கண்ணை முறைக்க துரோகச்சல் ஈடுபடவில்லை ஒரு நாள் இல்லை என்று சொன்னாலும் மற்றொரு நாள் மக்கள் சமுதாயம் தண்டிக்காமல் விடாது என்ற உண்மையை உணர்ந்தால்தான் நாடு முன்னேறும் நாமும் முன்னேறும் என்று புரட்சி திரு எம்ஜிஆர் எழுபத்தி ரெண்டுலேயே கட்சி ஆரம்பிக்கும் போய் பேசியிருக்காரு அதைத்தான் நான் இப்போ உங்களுக்கு வலியுறுத்துறேன் அதிகாரம் கண்ணை மறைக்கின்ற வார்த்தைகளை விடுகின்ற இன்றைய திமுக தலைவர்களுக்கு நிச்சயமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி தேர்தல் மிகப்பெரிய பாடமாக ஒரு படிப்படையாக அமையும் அறிவுறுத்தும் ஒருவராக மக்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்டவர் கேப்டன் விஜயாந்தவர்கள் அவருக்கு இயக்கம் ஆரம்பிக்கின்ற பொழுது தேசிய முற்போக்கு திராவிட இயக்கம் ஆரம்பிக்கின்ற தேமுதிக ஆரம்பிக்கின்ற அவருக்கு மதுரையில் கூடிய கூட்டம் மிகப்பெரிய அளப்பரிய பக்குவப்பட்ட தொண்டர்கள் இருந்தார்கள் விஜய் அவர்களுக்கு அது போன்ற ஒரு தொண்டர்கள் இன்னும் உருவாகவில்லை அவருக்கு கூட்டம் வருகிறது மிகப்பெரிய ஒரு கூட்டம் வருகிறது அது உண்மையை மறுக்க முடியாது அதையில ஓட்டுமா ஓட்டாக மாறுமா என்று சொன்னால் களத்தில் சென்று பணியாற்றக்கூடிய பக்குவத்தையும் தேர்தல் வியூகத்தையும் தேர்தல் விவரங்களையும் மக்களை சந்திக்கின்ற பாங்கையும் அவர்கள் புரிந்து வைத்துக் கொள்ளக்கூடிய அளவுக்கு தேர்தல் முகவர்களாக அவர்கள் மாற வேண்டும் மாறி பணியாற்றிய அனுபவம் இருந்தாலே ஒழிய அவர்களுக்கு கூடுகின்ற கூட்டம் ஓட்டாக மாறுவதற்கு வாய்ப்பே இல்லை அதை விட தலை அசோக் திரைப்பட இருக்க தலை அஜித் வரண்டு கூட்டம் அதை விட அதிகமா கூடும் சூப்பர் ஸ்டார் ரஜினிக்கு கூடாத கூட்டமா ஏர்போர்ட்டில் வந்து நின்னாருன்னா அன்னைக்கு வந்து அஞ்சு லட்சம் பேர் நின்னாங்க சூப்பர் ஸ்டார் ரஜினிக்கு இன்னைக்கு அந்த மாதம் இருக்குது அந்த மரியாதை இருக்குது ஆகவே அவர்களை பார்ப்பது நாங்களே நானே வருவேன் நாங்கள் பார்ப்போம் எப்படி இருக்காங்க திரையில பார்த்த நட்சத்திரங்கள் நட்சத்திரம் பார்க்கும்போது எப்படி இருக்கார்கள் என்று பார்ப்போம் அதில் வித்தியாசமான ஒரு அணுகுமுறையோடு தான் விஜய் வருகிறார் ஆனால் அவர் தனித்து நின்று களம் இறங்கி ஜெயிப்பி சொல்வது என்பது இந்த காலத்தில் எந்த காலத்திலும் நடைபெறாத ஒரு ஆசை நடக்கவே நடக்காது அந்த ஒரு காலம் ஈடேறாது அவருடைய முயற்சி எல்லாம் வீணாகித்தான் ஒழிய நிச்சயமாக அவர் வாங்க வேண்டும் சொன்னால் எடப்பாடியார் தலைமையில் எம்ஜிஆர் ஆரம்பித்த அம்மா வழிநடத்திய எடப்பாடியார் வழிநடத்தி கொண்டிருக்கின்ற அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோடு கூட்டணி வைத்தால் ஒழிய விஜயனுடைய அரசியல் இந்த தேர்தலோடு திமுக முடித்துவிடும் ஆகவே வந்து விஜய் அவர்கள் நல்ல யோசனை செய்து கூட்டணிக்கு தான் அவர் வர வேண்டும் அவர் திமுகவை முழுமையாக எதிர்ப்பது உண்மையாக இருந்தால் திமுக ஆட்சியை தூக்கி எறிவேன் என்று அவர் சொல்வது உண்மையாக இருந்தால் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியை தமிழக அரசில் இருந்து விரட்டுவேன் அகற்ற வேண்டும் சொல்வது உண்மையாக இருந்தால் அவர் அண்ணா அதிமுகவுடைய கூட்டணியை தான் நாடி வர வேண்டும் திமுக கூட்டணி அங்க வைப்பதுதான் அவருக்கு சரியான ஆலோசனை சரியான முடிவு அதை தாண்டி தனித்து களம் இறங்கும் என்று சொல்வது திமுகவுக்கு அவர் வலு சேர்க்கின்ற விதமாகத்தான் அவரது நடவடிக்கையை தமிழ்நாட்டு மக்கள் பார்ப்பார்கள் அந்த நேரத்தில் மக்கள் எடுக்கின்ற முடிவு திமுகவுக்கு மாற்றாக அண்ணா திமுகவை தான் தேர்ந்தெடுப்பார்கள் ஸ்டாலின் அவர்களுக்கு மாற்றாக எடப்பாடியார்த்த முதலமைச்சராக தேர்ந்தெடுப்பார்கள் இதுதான் தமிழ்நாடு அரசியலில் நடக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இதுதான் நடக்கப் போய் இதுதான் உண்மை